siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து மீனா கண்டிப்பாக இந்த பெரிய ஆர்டரை எடுத்து செய்யணும், அதுக்காக அப்பா கிட்டேயோ வீட்டில் உள்ளவங்க கிட்டேயோ உதவி கேட்டால் அம்மா ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. ஆனால் மீனாவுக்கு நான் தான் உதவி செய்யணும், அம்மா முன்னாடி மீனா இந்த பெரிய ஆர்டரை எடுத்து நல்லபடியாக அவளுக்குன்னு பெரிய வருமானம் கிடைச்சாதான் என் அம்மாவுக்கு மீனாவோட அருமை பெருமை என்னன்னு புரிய வரும் அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. இங்கே மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க இது, அத்தை இப்படி பேசுகிறாங்க, வீட்டில் இருக்க நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஆனால் இந்த சிந்தாமணிக்கு மட்டும் அத்தை நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களால செய்ய முடியும்னா ஏங்க என்னால் இந்த ஆர்டர் எடுத்து செய்ய முடியாது, ஆனால் பணம் தான் இல்லை, எப்படிங்க ஏற்பாடு பண்ணுறது அப்படின்னு மீனா ரொம்பவே மனசு வேதனையோட கேட்குறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, முதல்ல முன் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுப்போம், அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் மீனான்னு சொல்ல, இப்போ நம்ம கடன் வாங்கி கொடுத்தா கூட இந்த ஆர்டரை செஞ்சு முடிக்கிறதுக்கு இன்னும் நமக்கு நிறைய பணம் தேவைப்படும், அதுக்கெல்லாம் கடன் வாங்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வருமா, பேசாமல் இந்த ஆர்டரை நான் செய்யலைன்னு சொல்லிட்டுமாங்க, சிந்தாமணியே எடுத்து செஞ்சுட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா, அந்த சிந்தாமணி இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமாவும் நீ இந்த ஆர்டரை எடுக்காமல் இருந்தால் சரியில்லை, நீ யாருக்கும் பயப்படாமல் எல்லா ஆர்டரையும் எடுத்து செய்ய உனக்கு தகுதியும் இருக்குது, உனக்கு திறமையும் இருக்குது அப்படின்றத என் அம்மா மட்டும் இல்லை அந்த சிந்தாமணியும் புரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த பணத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, நீ இந்த பெரிய ஆர்டர் எடுத்து செஞ்சு தான் ஆகணும், நான் உனக்கு எப்படியாவது உதவி செய்கிறேன், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசுகிறாரு முத்து. இங்கே மீனா பூ கொடுக்கறதுக்காக கிளம்பும்போது இங்கே விஜயா சிரிச்சுக்கிட்டே அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க இது, உங்கள் மருமகளும் உங்கள் மகனும் என்னென்னமோ பேசுகிறாங்க, ஏதோ பெருசாக சாதிக்க போகிறாங்களாம், நிறைய சம்பாதிக்க போகிறாங்களாம், இதெல்லாம் இந்த மீனாவுக்கு தேவையா? முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் சொல்லி புரிய வைக்காம உங்களால் எல்லாம் முடியும் அப்படின்னு இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்களே, இந்த பணத்துக்கு இந்த முத்து என்ன செய்வான், நீங்கள் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரப்போறீங்களா அப்படின்னு அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை ரொம்ப கோவமா, ஆமா விஜயா, தப்பா நினச்சிக்காத, அப்படியே முத்துவுக்கும் மீனாவுக்கும் நான் உதவி செஞ்சா உனக்கு என்ன பிரச்சனை, அவங்க என்ன உன்கிட்டே வந்து உதவி கேட்டாங்க, இல்லை உன்கிட்ட வந்து பணத்தை கேட்டாங்களா? நான் கண்டிப்பாக அவங்களுக்கு பண தேவை இருந்தால் நான் உதவி செய்வேன், நீ உன் வேலையை பாரு, நீ அந்த மனோஜ் பிஸ்னஸ்க்காக எவ்வளவோ உதவி செஞ்சிருக்க, ஏன் மீனாவோட நகையை முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியாமல் எடுத்து கொடுத்து உதவி செஞ்சியே, அந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்க பணத்தை தான் கொடுப்பேன், ஒன்றை மாதிரிலாம் என்னை மற்றவங்கள ஏமாற்ற தெரியாது. ரோகிணிக்கு பார்லர் ஆரம்பிக்கணுன்றதுனால வீட்டு பத்திரத்தையே யாருக்கும் தெரியாமல் வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன், இப்படி ரோகிணிக்கும் மனோஜுக்கும் நீ நிறைய உதவி செஞ்சிருக்க, ஆனால் முத்து மீனாக்குன்னு பெருசாக நீ என்ன செஞ்சிருக்க? என்னோட பணம் இருபத்தேழு லட்ச ரூபாயவும் உன் பையன் மனோஜ் தானே எடுத்துகிட்டு போனா, இப்பயும் அவன் கடை ஆரம்பிச்சிருக்கானா, அதுக்கு காரணமே அந்த பணம் தான், அவன் இன்னும் அந்த பணத்தை தரவும் இல்லை, அதனால நீ இதை பற்றி பேசாத, அவங்களுக்கு எப்படி உதவி செய்யணும் எப்போ உதவி செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயா நினைக்கிறாங்க, ஏற்கனவே மீனா ஒழுங்கா வீட்டு வேலையை செய்ய மாட்டா, இப்போ ஏற்கனவே ரோகிணியை பற்றின உண்மையை மீனாவும் முத்துவும் சொல்லி எனக்கு தெரிய வர போயிட்டு நான் வேற ரோகிணியை திட்டிக்கிட்டே இருக்கேன், இதில் மீனாலாம் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா, அப்புறம் இவளை கையில் பிடிக்கவும் முடியாது, வீட்டு வேலையும் செய்ய மாட்டா, நம்மளை மதிக்கவும் மாட்டாளே, என்ன செய்யறது? இதை பற்றி முதல்ல சிந்தாமணி கிட்ட பேசணும். இந்த முத்து மீனாவுக்கு மட்டும் எந்த விதமான நல்ல விஷயமும் நடக்கக்கூடாது. நாம் நினைக்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும். எனக்கு பிடிக்காத முத்து மீனாவை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என் வீட்டுக்காரர் எப்பயுமே என்னை திட்டிக்கிட்டே தான் இருப்பார் அப்படின்ற கோவத்தில் விஜயா இருக்காங்க. முத்து சவாரிக்கு கிளம்பி போகிறாரு. மீனாவுக்கு எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணுறது, யார்கிட்ட பணத்தை கேட்டு வாங்கலாம், நம்மளை நம்பி அவ்வளோ பணத்தை யார் தருவா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே போகும்போது போலீஸ் அருண் வராரு. அங்கே காரையும் நிறுத்துறாரு. உடனே முத்துவும் இவருக்கு வேற வேலையே இல்லை, எப்போ என்னை பார்த்தாலும் பிரச்சனை செய்யணும் தான் இவர் நினைப்பாரு, ஆனால் இன்னைக்கு என்ன செய்ய போறாரோ தெரியல அப்படின்னு முத்து ரொம்ப கோவமா, என்ன சார் நான் பாட்டுக்கு என் வழியில் போயிட்டுருக்கேன், என்ன ஏன் சார் நிப்பாட்ட சொன்னீங்க காரை அப்படின்னு கேட்க, முதல்ல நீ வெளியில் வா அப்படின்னு கூப்பிட்றாரு அருண். உடனே இங்கே முத்துவும் என்ன சார் நான் சவாரிக்கு போயிட்டுருக்கேன், இப்போ என்ன சார் புதுசாக பிரச்சனை செய்ய போகிறீங்கன்னு கேட்க, உடனே அருணும் ஆமாம் நீ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கியா, உன்னை பற்றி தான் தெரியுமே, தேவையில்லாத பிரச்சனை செய்வ, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அங்கே இங்கேன்னு பிரச்சனை செய்கிறது தானே உன்னுடைய வேலையே, அதனால் நீ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கியா இல்லையான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, நான் அதெல்லாம் செய்யலை சார், நான் சவாரிக்கு போயிட்டுருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது, என் மனைவி பேச்சை மட்டும்தான் சார் கேட்பேன், என் அப்பாவுக்காக அதெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆகுது, நீங்கள் தேவையில்லாமல் சந்தேகப்படுற மாதிரி சொல்லி என்னை இப்படி பிரச்சனை செய்யாதீங்க சார், விடுங்க நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்ல, நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு கார் எடுத்துகிட்டு கிளம்பணும்னு சொன்னால் உன்னை விட்டுருவேனா, அப்போ நீ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்க, அதனால தான் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு இங்கே தேவையில்லாமல் முத்துவை இங்கே அருண் புரிஞ்சிக்கல, அருணை முத்து புரிஞ்சிக்காமல் ரெண்டு பேரும் பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து அருணும் ஒரு போலீஸை கூப்பிட்டு, பாருங்க இந்த முத்து எவ்வளோ பிரச்சனை பண்ணுறாருன்னு, இவன்லாம் வந்து திருந்தவே மாட்டான், முதல்ல இவனை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போதே முத்து சொல்கிறாரு, சார் நான் எந்த தப்பும் செய்யலை, நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சீங்கன்னா அதுக்கு நான் எந்த பதிலும் சொல்ல முடியாது, உங்களால் முடிஞ்சதை பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லும் போதே இந்த முத்து தான் பிரச்சனை செய்கிறான்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே முத்துவுக்கு அருணை பார்க்க அவ்வளோ கோவம் வருது. கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன், நான் என் வேலைக்கு போகும்போது கூட இப்படி பிரச்சனை செய்கிறல்ல அப்படின்னு கேட்க, நான் உன்னை என்ன சொன்னேன், ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கியா இல்லையான்னு பார்க்கணுன்னு சொன்னேன், நீ அதுக்கு ஒத்து வரலை, அதனால தான் உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, நீ தேவையில்லாமல் பேசுகிற, நீ பேசினாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு அருண் ரொம்ப கோவமாக முத்துவை திட்டுறாரு. அங்கே கூட்டிகிட்டும் போயிடுறாங்க. இப்படி போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போனதை உடனே முத்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மீனா நான் வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தேன், அந்த அருண் என்னை பார்த்து தேவையில்லாமல் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாரு மீனா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே மீனாவும் ரொம்ப கோவமாக, என்னங்க நீங்கள் எந்த தப்பும் செய்யலைன்னா அவங்க ஏங்க உங்களை கூட்டிகிட்டு போனாங்க, இதே வேலையாக போச்சு மீனா, அந்த போலீஸ் அருணுக்கு என்னை எங்கே பார்த்தாலும் பிரச்சனை செஞ்சு என்னை மாட்டி விடணும்னு நினைக்கிறாரு தெரியுமா, நீ முதல்ல வா மீனா அப்படின்னு சொல்ல, இருங்க நான் வரேன், இன்னைக்கு அந்த அருணை நான் சும்மா விட மாட்டேங்க அப்படின்னு சொல்லி மீனா ரொம்பவே கோவமாக அங்கே பூ கொடுக்குற இடத்துல இருந்து கிளம்புறாங்க. உடனே இதை பார்க்குறாங்க மீனாவோட அம்மா, என்ன மீனா இப்போதான் நீ வந்த அதுக்குள்ளே கிளம்புறியேன்னு சொல்ல, அம்மா பாருங்கம்மா, என் வீட்டுக்காரர் ட்ரிங்க்ஸ் பண்ணதா சொல்லி அங்கே போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். கண்டிப்பாக அவர் அப்படி தப்பு பண்ணியிருக்க மாட்டார். உங்களுக்கே தெரியும்லம்மா, இப்போ அவர் அப்படி செய்கிறதில்ல. வீட்டில் என் வீட்டுக்காரரால் பிரச்சனை நடக்கிறதே இல்லைம்மா. தேவையில்லாமல் ஒரு போலீஸ் தாம்மா இப்படி அவரை வேலை செய்ய விடாமல் இந்த மாதிரிலாம் செஞ்சிட்ருக்காங்க. நான் போய் இன்னைக்கு அவரை சும்மா விட மாட்டேன், என்ன ஏதுன்னு கேட்டு பேசிட்டு வரணுமா அப்படின்னு சொல்ல, இரு நீ தனியாவா போகிற அப்படின்னு கேட்கும்போது, வேற என்னம்மா செய்கிறது, நான் தானே போகணும். அவர் அங்கே என்ன கஷ்டப்படுறாரோ தெரியல. ஏற்கனவே நான் பெரிய ஆர்டர் எடுத்துருக்கிறதுனால அதுக்கு வேற முன்பணம் தரணும்னு எங்கே கடன் வாங்கலான்னு வேற யோசனை பண்ணிட்டு இருந்தார். இதில் தேவையில்லாமல் இந்த போலீஸ் பிரச்சனை செஞ்சால் எப்படிம்மா அவரால் தனியாக அங்கே இருக்க முடியும்? நான் போகிறேம்மா, நியாயத்தை சொல்லி அவரை முதல்ல கூட்டிகிட்டு வரேன், அதுக்கப்புறமா வந்து உன்னை பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லும்போது அங்கே சீதா வந்துடுறாங்க. அக்கா என்னக்கா, என்ன பிரச்சனை, ஏன்க்கா இவ்வளோ பதட்டமாக இருக்க, நீ அழுகுறியா, என்னக்கா ஆச்சு அப்படின்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே மீனா சொல்கிறாங்க. அக்கா இருக்கா, நானும் வரேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் இருக்காருக்கா, மாமா தப்பு பண்ணலன்னா கண்டிப்பாக அவரை வெளியில் கொண்டு வந்துடலாம்க்கா, நான் சொன்ன அந்த போலீஸ் கேட்பாருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மீனா சொல்கிறாங்க, யாரு நம்ம சத்யா எங்கே இருந்தா எங்கே இருந்தான்ற இடத்த உனக்கு சொன்ன அந்த போலீஸா அப்படின்னு கேட்க, ஆமாக்கா அவரை நீ ஏற்கனவே பார்க்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இதுதான் சரியான சமயம், வாக்கா நானும் உன் கூடயே வரேன் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. இங்கே உடனே மீனாவோட அம்மா சீதா கிட்ட கேட்குறாங்க, என்ன சீதா நடக்குது, நீ சொன்ன அந்த போலீஸ் என்ன வேணாலும் செய்வாரா, உனக்கு மட்டும்தான் இப்படி செய்வாரா, இல்லை எல்லாருக்கும் அவர் உதவி செய்வாரா அப்படின்னு கேட்க, அம்மா என்னம்மா நீ நிற்க வச்சு கேள்வி கேட்குற, மாமா எந்த தப்பும் செய்யாமல் அங்கே இருக்காரு, அவரை வெளியில் கூட்டிகிட்டு வரணும்னு நான் கிளம்பிட்டு இருக்கும்போது நான் வந்து எல்லாம் சொல்கிறேம்மா அப்படின்னு மீனா கூட சீதாவும் கிளம்பிடுறாங்க. மீனாவோட அம்மா யோசிக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த அருண் வீட்டுக்கு போனப்ப அவங்க அம்மா அந்த தம்பி அருண் எல்லாரும் ரொம்ப நல்லபடியாக உபசரிச்சாங்க, நல்லா கவனிச்சாங்க. ஆனால் சீதாவுக்கு மட்டும்தான் அவர் உதவி செய்கிறாரா, இல்லை அவரோட குணமே அப்படிதானான்னு ஒன்றும் புரியலையே. சீதாவுக்கு இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சீதாவோட அம்மா யோசிக்கும் போது மீனா அழுகுறாங்க. மீனாவை சீதா அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்போதே அருணுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என் மாமா எந்த தப்பும் செய்யலை, உங்களை மாதிரியே ஒருத்தர் வந்து மாமா தப்பு பண்ணதா சொல்லி ட்ரிங்க்ஸ் பண்ணதா சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்களாமே, எனக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு கேட்க இங்கே அருண் யோசிக்கிறாரு, நான் தான் இந்த இடத்துல வேலை பார்த்துட்ருக்கேன், யார் அது சீதா யாரை சொல்கிறான்னு தெரியலையே, இங்கே சீதாவோட மாமா ரொம்ப நல்லவராச்சே, அவர் தப்பு செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லையே, அப்போ அவர் யாரை கூட்டி யார் வந்து மீ சீதாவோட மாமாவை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு அருண் யோசிக்கிறாரு. நீ வா சீதா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதே இடத்துக்கு சீதாவும் இங்கே மீனாவும் போகிறாங்க. அங்கே எல்லா போலீஸ் முன்னாடியும் முத்து நின்று தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லிட்டு இருக்காரு. சார் நான் எந்த தப்பும் செய்யலை சார், நான் வேணும்னே வந்து இங்கே மாட்டிக்கணுன்றதுக்காகவே இவர் தான் சார் இப்படி பிரச்சனை செஞ்சிட்ருக்காரு, நான் ட்ரிங்க்ஸ் பண்ணவே இல்லை, வேணும்னா நீங்கள் பாருங்கள் சார், அவர் என்னை வேலை செய்ய விட மாட்டேங்கிறாரு, எங்கே என்னை பார்த்தாலும் என்னை மாட்டி விடணும்னு நினைக்கிறாரு, ஏன் தெரியுமா, அவர் செஞ்ச தப்பை நான் எல்லாருக்கும் புரிய வச்சதால இவர் எனக்கு இப்படி செஞ்சிட்ருக்காரு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே மீனா அழுதுகிட்டே போயிடுறாங்க. சார் என்ன சார் நடக்குது இங்கே, என் வீட்டுக்காரர் அங்கே சவாரிக்கு கிளம்பி போகும்போது ஏன் சார் இந்த போலீஸ் வந்து இப்படி செய்கிறாருன்னு கேட்க சீதாவும் அங்கே பார்க்குறாங்க. அருணையும் நிற்கும்போது மாமா என்னாச்சு மாமா அப்படின்னு முத்துக்கிட்ட சீதா போய் பேசுகிறத அருண் கவனிக்கிறாரு. அப்போ இந்த முத்து தான் மாமாவா சீதாவோட மாமாவா அப்படின்னு அருண் பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே முத்துவும் சீதா நான் எந்த தப்பும் செய்யலை சீதா, நீ எதுக்கு வேலைக்கு போகாமல் இங்கே வந்த, நான் மீனாவை தானே வர சொன்னேன்னு கேட்க, மாமா எனக்கு தெரிஞ்ச போலீஸ் இருக்காருன்னு நான் சொல்லியிருக்கேன்ல மாமா, அவர் மூலமாக உங்களை உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி உங்களை கூட்டிகிட்டு போகலாமேன்னு வந்தேன். யார் மாமா நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை இங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்தது அப்படின்னு சீதா ரொம்ப கோவமாக பேச அருணை காமிச்சி இவர் தான், இப்போ மட்டும் இல்லை சீதா, நான் எப்போல்லாம் எனக்கு பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனை எல்லாம் செய்கிறது இந்த போலீஸ் தான் அப்படின்னு சொல்ல உடனே சீதாவும் இவரா, என்ன மாமா சொல்கிறீங்க, இவர் பேர் அருண், இவர் ரொம்ப நல்லவராச்சே, கண்டிப்பாக உங்களை மாட்டி விடணும்னு இப்படி தப்பான விஷயத்த சொல்லியிருக்க மாட்டாரு, இவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும் மாமா, நீங்கள் உண்மைதான் சொல்கிறீங்களான்னு கேட்க, என்ன சீதா எனக்கு சப்போர்ட் பண்ண வந்தியா இல்லை அந்த போலீஸ்க்கு சப்போர்ட் பண்ண வந்தியா, நான் தான் சொல்கிறேன்ல எந்த தப்பும் செய்யலை, என்னை புரிஞ்சுக்காம இவர் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாருன்னு, நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே சீதா சொல்கிறாங்க, மாமா தப்பாக நினைக்காதீங்க மாமா, எனக்கு உதவி செஞ்சதும் இந்த போலீஸ் தான், இவர் பேர் அருண், இவர் ரொம்ப நல்லவர், தப்பு செஞ்சால் கண்டிப்பாக தப்புன்னு சொல்வார், ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியல மாமா. அருண்கிட்ட போய் பேசுகிறாங்க சீதா, என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க, என் மாமா அப்படி என்ன தப்பு செஞ்சாரு நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க சீதா, உண்மையாகவே இவர் தான் உன் மாமான்னு எனக்கு தெரியவே தெரியாது, இவரால் எனக்கும் நிறைய பிரச்சனை வந்திருக்கு, என்னையும் நிறைய இடத்துல இந்த முத்து மாட்டி விட்டுருக்காரு, இவரால் நான் மூணு நாள் அங்கே வீட்டில் இருந்தேன்ல வேலையே இல்லாமல், அதுக்கு காரணம் இந்த முத்து தான், அந்த கோவத்தில் நானும் இவரை எங்கே பார்த்தாலும் பிரச்சனை செஞ்சுருக்கேன், ஆனால் இவரா ஓ மாமா, எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லும்போது தான் சீதா சொல்கிறாங்க, மாமா இவரை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நம்ம சத்யா எங்கே இருக்கான் அப்படின்ற இடத்த எனக்கு சொன்னதும் இவர் தான், இவர் மூலமாக தான் நீங்கள் சரியான நேரத்துக்கு போய் அங்கே சிட்டியை போலீஸில் மாட்டி விட்டு நம்ம சத்யாவையும் கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்படி உதவி செய்கிற ஒரு குணம் இருக்கிற இவர் எப்படி மாமா உங்களுக்கு மட்டும் நல்லது நல்லது செய்யாமல் இருப்பார், நீங்கள் தான் மாமா அருணை தப்பாக புரிஞ்சிருக்கீங்க போல அப்படின்னு சொல்ல முதல்ல முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன மீனா இதெல்லாம், சீதா இப்படி சொல்லிட்டு இருக்கா, நான் தப்பு செய்வேனா, அதுவும் நான் தப்பு செய்யலைன்னு சொல்கிறேன், என்ன நம்ப மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அருண் சொல்கிறாரு, முத்து என்னை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நான் என்னுடைய வேலையை சரியாக செய்கிறேன், அது உங்களுக்கு பிடிக்கல, என்னை பார்த்தப்பெல்லாம் உங்களுக்கு கோபம் வருது, நீங்களும் என்னை இங்கே வ போலீஸ் முன்னாடி அவமானப்படுத்திருக்கீங்க, அந்த கோவத்தில் நானும் சின்ன சின்ன தப்பெல்லாம் செஞ்சுருக்கலாம், ஆனால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அருண் சொல்ல சொன்ன உடனே இங்கே முத்துவும் அமைதியாயிடுறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, முதல்ல நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், நீங்கள் மட்டும் சத்யா எங்கே இருக்கான் அப்படின்ற இடத்த சொல்லாமல் இருந்திருந்தா என்னால் சத்யாவை கூட்டிகிட்டு வந்து பரீட்சை எழுத வச்சிருக்க முடியாது, சீ சீதாவும் மீனாவும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான், ஆனால் இன்றைக்கி நான் எந்த தப்புமே செய்யலை, அப்புறம் எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, என்னை மன்னிச்சிருங்க, நீங்களும் தேவையில்லாமல் பேசுனீங்க, நீங்கள் பேசுகிறது எனக்கு பிடிக்கல, யார்கிட்ட எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு ரெண்டு பேரும் அவ்வளோ கோவமாக இருந்தவங்க இப்படி சீதா சொன்னதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே சீதா சொல்கிறாங்க, என் மாமா ரொம்ப நல்லவர், இவர் சொன்னாதான் என் கல்யாணமே நடக்கும், அது மட்டும் இல்லாமல் மாமா என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் நீங்கள் என் கல்யாணத்தை பற்றி பேசும்போதெல்லாம் இப்போ என் கல்யாணம் வேண்டான்னு சொன்னதுக்கு காரணம் கூட நான் ஒருத்தரை விரும்புறதுனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும், என்ன சீதா சொல்கிற, அப்படி நீ யாரை தான் விரும்புகிற அப்படின்னு சொல்லும்போது, நான் சொன்னல மாமா, சத்யாவை வந்து சத்யாவுக்கு உதவி செஞ்ச அந்த போலீஸை நீங்களும் அக்காவும் பார்க்கணுன்னு, அந்த போலீஸ் வேறு யாரும் இல்லை, இவர் தானே, நான் இவரை தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத மீனா முத்து பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. இதெல்லாம் உன் அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க முத்து. அம்மாவுக்கு தெரியாது, நீங்கள் முதல்ல பார்க்கணும், உங்கள் வீட்டில் பெரியவங்களா இருக்கிற அண்ணாமலை மாமா இதுக்கு சரி சொல்லணும், அப்புறம் தானே மாமா கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய முடியும். அதனால தான் நானே விரும்பினாலும் நீங்கள்லாம் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் எனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு இங்கே அருணோட நல்ல குணத்தெல்லாம் சொல்லி முத்துவுக்கு புரிய வச்சு இங்கே சீதா அருணை விரும்புகிற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. உடனே முத்து கண் கலங்கிக்கிட்டே அருண்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நிறைய நேரம் உங்களை நான் தப்பாக புரிஞ்சிருக்கேன். நீங்கள் உங்கள் வேலையை தான் செய்கிறீங்கன்னு கூட தெரியாமல் நீங்கள் இப்படி தேவையில்லாமல் போலீஸாக இருக்க போய் இவ்வளோ பிரச்சனை செய்கிறீங்களோ அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் எங்கள் குடும்பத்துக்கு எந்த ஒரு இல்லாமல் ரொம்ப நல்லவராக இருந்து உதவி செஞ்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
எண்ணமும்
சீதா வேற உங்களை விரும்புகிறா, உங்கள் குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால கண்டிப்பாக நானே வீட்டில் பேசி பெரியவங்களோட வந்து உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பேசுகிறோம், நல்லபடியாக உங்களுக்கு கல்யாண ஏற்பாடையும் நாங்கள் செய்கிறோம், முன்னாடி நின்று நாங்கள் கல்யாணத்தையும் செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே எங்கள் மீனாவும், பார்த்தீங்களா, யாரை தப்பாக நினச்சி யார் மேலே ரொம்ப கோவப்பட்டீங்களோ அவர் ரொம்ப நல்லவராக இருந்திருக்கிறாரு, அதுவும் நம்ம சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளையாகவும் இருந்திருக்கிறாரு. எங்கள் அம்மா ஏற்கனவே சந்தேகப்பட்டுட்டு தான் இருந்தாங்க சீதாவை, சீதா யாரையோ விரும்புகிறாளோ அப்படின்ற ஒரு எண்ணம் எங்கள் அம்மாவுக்கு இருந்தது. இதை பற்றி சொன்னால் கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. இத்தனை நாள் கல்யாணமே வேண்டாம், என் தம்பி படிப்பை முடிக்கணும், எங்கள் அம்மாவை நான் தான் பார்த்துக்கணுன்னு சீதா சொல்லிட்டு இருந்தா. இப்போ அவளுக்கே கல்யாண ஆசை வந்ததுக்கப்புறமா சீக்கிரமாக ஒரு நல்ல நாளாக பார்த்து எல்லா ஏற்பாடையும் செய்யணுங்க, முதல்ல மாமா கிட்ட போய் இதை பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே வந்து அருண் முத்துக்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க, தினமும் சீதா உங்களை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டே இருப்பா, உங்களை பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் நீங்கள் தான் சீதாவோட மாமான்றது எனக்கே இன்றைக்கி தான் தெரிய வந்தது. என் அம்மாவுக்கு நான் சீதாவை விரும்புகிற விஷயம் தெரியும், அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பெரியவங்க கிட்ட பேசிட்டு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்யுங்க, நானும் அதுக்காக தான் காத்துட்ருக்கேன். இத்தனை நாள் சீதா இந்த விஷயம் குடும்பத்துக்கு தெரியாது, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் நீங்கள் சீதாவோட மனசை மாற்றி கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சீதாவோட தம்பிக்கு வேலை இல்லையே, சீதா கல்யாணம் முடிச்சு போயிட்டா அப்புறம் குடும்பத்தை யார் பார்க்குறதுன்ற எண்ணம் சீதாவுக்கும் வேண்டாம், சீதா அம்மாவுக்கும் வேண்டாம். ஏன்னா நானே இங்கே சீதாவோட தம்பி சத்யாவுக்கு ஒரு நல்ல வேலையாக வாங்கி தரேன். அவன் தான் படிப்பை முடிச்சிட்டான்ல, கண்டிப்பாக அவனால் இன்னும் நிறைய சம்பாதிக்க முடியும், அதன் மூலமாக அவனே குடும்பத்தை பார்த்துப்பான். சீதா, இனி நீ எதுவும் சொல்ல முடியாது, உன் மாமா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் நானே கல்யாண விஷயத்த பேசிட்டேன், புரியுதா? உன் தம்பிக்கும் ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு, நீ எதுக்கும் இனி கவலைப்படாத.
உன் குடும்பம் நினைக்காத, நம்ம குடும்பம் நினச்சிக்கோ சீதா. உன் குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அருண். உடனே சீதா சொல்கிறாங்க, என் மாமாவும் உங்களை மாதிரியே தான். என் குடும்பத்தை எப்பயுமே தான் குடும்பமாக பார்த்து எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க தெரியுமா? என் மாமா என் அப்பாவாக இருந்து எங்களுக்கு என்னெல்லாம் நல்லது செஞ்சுருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ கூட அவர் முன்னாடி அவரால் தான் எனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரியும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மாமா இனி நீங்கள் தான் மாமா எனக்கு எல்லா நல்லதையும் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு முத்துவை பார்த்து சொல்ல, முத்து கண் கலங்கிக்கிட்டே, நான் தான் இத்தனை நாள் இந்த அருணை புரிஞ்சுக்காமல் இருந்திருக்கேன். இவங்க வந்து மீனா குடும்பத்து மேலே அருண் எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்காரு. நம்ம செஞ்சது பெரிய தப்பாயிருச்சே அப்படின்ற மாதிரி முத்து நினைக்கிறாரு. இந்த கல்யாணத்தை நாமளே நடத்தி வைக்கணும். முதல்ல அப்பா கிட்டையும் இங்கே மீனாவோட அம்மா கிட்டையும் இதை பற்றி பேசி நல்லபடியாக எல்லா ஏற்பாடையுமே செய்யணும் அப்படின்னு யோசிக்க முத்து அமைதியாக நிற்கிறத பார்த்துட்டு, நீங்கள் கார் டிரைவராக தானே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் தான் ரெண்டு காருக்கு ஓனராக இருக்கேன். ஆனால் ரெண்டு காருக்கும் நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சீதாவும் எங்கள் அக்காவும் அங்கே எங்கேன்னு பூ கொடுக்குறா, டெக்கரேஷன் ஆர்டர் வேறு செஞ்சிட்ருக்கா. ஆனால் இப்போ என்ன தான் டெக்கரேஷன் ஆர்டர் வந்தாலும் முன்பணம் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. பெருசாக அவங்களுக்குன்னு எதையும் சேர்த்து வைக்காம எங்களுக்கு படிப்புக்காகவே செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இனி என் அக்காவால் அக்காவுக்கும் என் மாமாவுக்கும் எல்லாம் நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சீதா சொல்லும்போது முத்துக்கிட்ட வந்து அருண் சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் நிறைய காரை வாங்கி விற்கிறதுன்னு பெருசாக லாபம் பார்த்துட்ருக்காரு. இப்போ அந்த பிஸ்னஸை அவரால் செய்ய முடியல. ஏன்னா அவருக்கு வெளியூரில் நிறைய பிஸ்னஸ் இருக்கிறதுனால அங்கே போகிறாராம். பேசாமல் காரை பற்றி நல்லா தெரிஞ்ச நீங்கள் அந்த பிஸ்னஸை எடுத்து செய்யலாமே முத்து. என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார். அந்த பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். இப்படி நீங்கள் வெளியில் கடன் வாங்கிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பற்றி சீதா நிறைய சொல்லியிருக்கா. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவால் உங்களுக்கும் இங்கே மீனா சிஸ்டருக்கும் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அதனால நீங்களும் நிறைய சம்பாதிச்சா அது உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது தானே அப்படின்னு முத்துவோட நல்ல குணத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்ட இங்கே அருண் முத்துக்கு உதவி செய்ய நினைக்கிறாரு. உடனே முத்துவும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சீதாவோட தம்பி சத்யாவுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கீங்க, அதுவே பெரிய விஷயம். இங்கே எனக்கெல்லாம் எதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, அதே எப்படி நீங்கள் வேற யாரும் இல்லை, சீதாவோட மாமா, நாம் எல்லாரும் ஒரே சொந்தமாக போகிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வேற யாரும் நினைக்க முடியாது. உங்களுக்கும் கண்டிப்பாக நான் உதவி செய்வேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி அந்த பிஸ்னஸை நீங்கள் செய்யணும். அதன் மூலமாக நீங்கள் நல்லா வந்து சந்தோஷமாக இருக்கணும், நிறைய வந்து பணம் சம்பாதிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கே வாங்க, நம்ம பேசி ஒரு நல்ல முடிவாக எடுப்போம். அந்த பிஸ்னஸை நீங்கள் சீக்கிரமாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு இங்கே முத்துவுக்கும் ஒரு நல்ல வழியை காட்டுறாரு அருண். இதை எதிர்பார்க்காத முத்து கண்கலங்கிக்கிட்டே, என்னை மன்னிச்சிடுங்க, எவ்வளவோ தப்பு பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்குன்னு நீங்கள் ரொம்ப நல்லது செய்கிறீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாகவே உங்கள் கல்யாணத்தை நான் முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அருணை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வராரு. உடனே மீனா சொல்கிறாங்க, நாம கூட தேடி கண்டுபிடிச்சி இப்படி ஒரு மாப்பிள்ளையை சீதாவுக்கு பார்த்துருக்க முடியாதுங்க.
சீதா ரொம்ப பொறுமையாக நல்ல ஒரு மாப்பிள்ளையாக தான் தேர்ந்தெடுத்திருக்கா. இதை முதல்ல போய் அம்மா கிட்ட சொல்லணும், அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே முத்துவும், ஆமாம் நான் கூட இந்த அருணை வேற மாதிரி நினச்சேன், ஆனால் இவ்வளோ நல்லவராக இருக்கிறாரு, எனக்கெல்லாம் அவர் உதவி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, ஆனால் எனக்கு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, அதன் மூலமாக நான் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாரே, இப்படி ஒரு மாப்பிள்ளை சீதாவுக்கு கிடைக்க நாம் எல்லாரும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு மீனாவும் முத்துவும் அருணை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே சீதா அருண் கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா எங்கள் முத்து மாமா எவ்வளோ நல்லவராக இருக்காருன்னு, நம்ம கல்யாணத்தை முன்னாடி நின்று செஞ்சு வைக்கிறேன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என் அப்பா இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், அப்போல்லாம் முத்து மாமா சரியான நேரத்துக்கு வந்து எங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்ல, நான் தான் இத்தனை நாள் உன் மாமாவை புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன், தப்பாகவே நினச்சிட்டேன், ஆனால் இவ்வளோ நல்லவரை புரிஞ்சுக்காமல் இருந்தது என்னுடைய தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நான் மன்னிப்பு கேட்டதா இன்னொரு தடவை உன் மாமா கிட்ட சொல்லிடு சீதா அப்படின்னு சொல்ல, நீங்கள் மட்டும் என்ன என் மாமாவுக்கு பெருசாக பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, என் தம்பிக்கு வேலையெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, அப்புறம் எப்படி என் மாமாவும் அக்காவும் மனசு மாறாமல் இருப்பாங்க? உங்கள் நல்ல மனசையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிருச்சுங்க, இனி சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடையும் செஞ்சுருவாங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லாம் நடக்க போகுது, போதும்ல அப்படின்னு சொல்ல, இங்கே அருணும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இங்கே சீதாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இத்தனை நாள் இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு நான் அருணை விரும்புகிற விஷயம் முத்து மாமாவுக்கும் அக்காவுக்கும் தெரிஞ்சதால ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க சீதா. முத்துவும் மீனாவும் அங்கே சந்திராவை பார்த்து இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக பூக்கடைக்கு போகிறாங்க. இங்கே முத்துவை பார்த்த உடனே சந்திரா, மாப்பிள்ளை உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீங்கள் நல்லபடியாக வெளியில் வந்துட்டீங்கல்ல, உங்ககிட்ட யார் அது பிரச்சனை செய்கிறது, மீனா யார் அது அப்படின்னு கேட்க, அம்மா அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சுமா, இப்போ சீதாவை பற்றி தான் நாங்கள் பேச வந்தோம், சீதா ஒரு முக்கியமான விஷயத்த நம்மக்கிட்ட மறைச்சிட்டாமா, நீங்கள் அன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு நன்றி சொல்லிட்டு வந்தீங்கல்ல, அந்த அருண் வீட்டுக்கு போனீங்கல்ல, அவரை தாம்மா சீதா விரும்பிட்டு இருக்கா, அவரை பற்றி நானும் விசாரித்தேன், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வரோம், அந்த அருண் ரொம்ப நல்லவராக இருக்கிறாருமா, அது மட்டும் இல்லாமல் நம்ம தம்பிக்கு சத்யாவுக்கு வேலையெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்கிறாரு, நம்ம குடும்பத்து மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்கிறாரு, அந்த அருண் சீதாவுக்கு வீட்டுக்காரராக வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்களும் நினைக்கிறோம், நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்கன்னு சொல்ல, எனக்கும் அவங்க குடும்பத்தை நல்லாவே பிடிச்சிருக்கு, அந்த பையனும் ரொம்ப பொறுப்பாக தான் இருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் நம்ம நினச்சிருந்தாலும் இப்படி ஒரு வரன் கிடைக்காது தான், நீ என்ன சொல்கிற மீனா அப்படின்னு கேட்க, சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்வோமா, அது மட்டும் இல்லாமல் சீதா ரொம்ப சந்தோஷமாக இருக்காமா அப்படின்னு சீதாவோட விஷயத்தை பற்றி பேச, அப்போ கல்யாணத்தை பற்றி இங்கே அருணோட வீட்டில் போய் நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. உடனே இங்கே வந்து சந்திரா சொல்கிறாங்க, இதை பற்றி உன் மாமியார்கிட்டையும் மாமனார்கிட்டையும் சொல்லணும்ல, ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா கண்டிப்பாக உன் மாமனார் முன்னாடி நிற்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன்ல அப்படின்னு சொல்ல, நான் என் மாமனார்கிட்ட சொல்கிறேம்மா, அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு பேசி ஒரு நல்ல நாளாக பார்த்து மாப்பிள்ளை வீட்டில் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த மீனா அண்ணாமலை கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சீதாவுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, சீதா விரும்பின அந்த பையனையே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறோன்னு சொல்ல, உடனே விஜயா, ஆமாம், அந்த சீதா பெரிய வேலை பார்க்குறா. ஆமாம், மாப்பிள்ளை என்ன பண்ணுறாராம் அப்படின்னு கேட்கும்போது, மாப்பிள்ளை போலீஸாக இருக்கார், சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளை தான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்து மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்கிறாரு மாமா. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். நீங்கள் என்னம்மா மாமா சொல்கிறீங்கன்னு கேட்க, சந்தோஷமாக கல்யாணம் ஏற்பாடை செய்யுங்கம்மா, நான் முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறேன், எதுக்கும் கவலைப்படாத மீனா. ஓ நல்ல மனசுக்கும் முத்துவோட நல்ல மனசுக்கும் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். உங்கள் அப்பாவே முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைப்பார். பண தேவைகள் இருந்தாலும் எல்லாமே பார்த்துக்கலாமா, கண்டிப்பாக உன் குடும்பத்துக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்ல, இதை பார்த்தா விஜயா நினைக்கிறாங்க, என்னது இது, இந்த மீனாவோட தம்பி பரீட்சையெல்லாம் எழுதி பெரிய வேலைக்கு போக போகிறானா, அதுலேயும் இந்த சீதா ஏதோ படிச்சிருக்கா, ஏதோ சின்ன வேலைக்கு போகிறான்னு பார்த்தா பெரிய இடத்துல மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து கல்யாணத்தை ரொம்ப ஆடம்பரமாக செஞ்சிருவாங்க போலயே, இந்த மீனா குடும்பத்துக்கு மட்டும் எப்படி எல்லாமே நல்லதாகவே நடக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க விஜயா. அருணை பார்த்து பேசி அருணை ரொம்ப புரிஞ்சுக்கிட்ட இங்கே முத்துவும் மீனாவும் அருணை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அருண் வீட்டில் போய் பேசி சீக்கிரமாகவே அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாண ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு மீனாவும் முத்துவும் நினைக்கிறாங்க.